அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பான சம்பவத்தை செய்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இந்த மூன்று வேளாண் சட்டங்களையும் தற்காலிகமாக நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம். உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சட்டங்களை தற்காலிகமாக நாங்கள் தடை விதிக்கிறோம். எங்களிடமிருந்து மறு உத்தரவு வருகின்ற வரையில் இந்த தடை தொடரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியில் அந்த பெஞ்சில். அதோடு இல்லாமல் இதுக்கு வந்து அரசியல் சார்பல்லாமல் ஒரு குழுவை அமைக்க இருக்கிறோம். அந்த குழு விவசாய சங்கங்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த விவசாய பெருங்குடி மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக தீர்வை நிச்சயம் எட்டுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது நாளை தொற்றுச்சுன்னே நினைக்கிறேன். ஐம்பது நாள் ஐம்பது ஐம்பது நாள் அங்கே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க நாட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள். இந்த நம்முடைய தேசம் என்பது மிக மிக விவசாயத்தை சார்ந்துதான் நாம் இருக்கிறோம். அந்த விவசாயத்தை செய்யக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு சரியான எப்படி சொல்றது, அவர்களுக்கு எதிரான சட்டங்கள் இயற்றுகின்றார்கள் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அதை போராடுறாங்க. அதை எதிர்த்து இது எங்களுக்கு வேண்டாம், நீங்க மத்திய அரசு என்ன சொன்னாங்க, இதனால விவசாயிகளுக்கு அவர்கள் விளைவித்த விளைபொருட்களுக்கு அவர்களே விலை நிர்ணயம் செய்யலாம், அவர்களை அவர்களிடமிருந்து பொருட்களை வாங்குவதற்கு பல தரப்பிலிருந்தும் பல போட்டி நிலவும், பல முனைகளிலிருந்தும் நிறைய பேர் வியாபாரிகள் வருவாங்க. ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் சிஸ்டம்ல இது வந்து கரெக்டாக இருக்குது, அதனால இதை ஒழிச்சு டோட்டலாக A P M C, agriculture produce marketing committee, அந்த கமிட்டி, அந்த கம் மண்டின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க, அந்த மண்டி முறையை நாம் ஒழிக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய அந்த இடைத்தரகர்கள் ஏஜென்ட்டுகளை நாம் ஒழிக்கிறோம். இதில் என்ன சிக்கல்னா, ஏஜென்ட்டுகளுக்கு ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய நடைமுறையில் ஒரு லைசன்ஸ் கொடுத்து வைப்பாங்க. இன்னார் தான் ஏஜென்ட்டு, இவர் தான் இவர் தான் இந்த பொருட்களை எல்லாம் விவசாய பெருங்குடி மக்கள்கிட்டேருந்து வாங்குவாங்க, அந்த மண்டியில தான் சேமிச்சு வச்சு அதுக்கப்புறம் வேற தேவைப்படுற இடங்களுக்கு விற்றுடுவாங்க அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு நமக்கு ஏற்கனவே. ஆனால் இதை வந்து இப்போ என்ன பண்றாங்க, யார் வேணா இங்கே இந்த புரோக்கர்ஸே கிடையாது, ஒரே ஒரு பேன் கார்டு இருந்தால் போதும், நீங்க வந்து இதில் வந்து தரக தரகர் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அப்போ இதுல வந்து ஒரு நிலையற்ற தன்மை போகுது. இப்போ இந்த மண்டியில இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய உரிமையே போகுது. இதுல வந்து ஏற்கனவே செஸ் விரிவு வரி விதிக்க முடியும் மாநில அரசுனால. அங்கே சேமித்து வைக்கக்கூடிய பொருட்களுக்கு தானியங்களுக்கு வாடகை வாங்க முடியும். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய போக்குவரத்து செலவுகள் இவங்க வாங்கிக்க முடியும், வரி விதிக்க முடியும். இவ்வளவு விஷயங்களும் இருந்த இடத்துல மாநில அரசியல தலையிடவே கூடாது, செஸ் வரி விதிக்கக்கூடாது, நீங்கள் எந்த வாடகையும் வசூலிக்க கூடாது. நீங்கள் அப்போ என்ன பண்ணலாம், கம்முன்னு வேடிக்கை மட்டும் பாருங்க, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க, நாங்கள் எதுக்கு தாங்க இங்கே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சாம இருங்களேன், என்ன உங்களுக்கு இப்போ நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்றாங்க. அப்போது இது வந்து இந்த விவசாயிகளுக்காக தான் நாங்கள் கொண்டு வந்தோம், உங்களுக்கு எல்லாவற்றையும் நல்ல முறையில் எடுத்து கொடுக்கறதுக்கு விலை நிர்ணயம் நீங்களே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தான் நீங்கள் கொண்டு வந்தீங்க. ஆனால் அந்த விவசாய பெருங்குடி மக்களே இந்த சட்டங்கள் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் நீங்கள் வாபஸ் வாங்குங்க, ஏற்கனவே இருக்கிற சட்டங்களே எங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இந்த ஐம்பது நாட்களும் இதுதான் சிக்கலாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் அரசும் பிடிவாதமாக இருக்கிறது. நாங்கள் வந்து நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தை நாங்கள் வாபஸ் வாங்குறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோயிஸ்டிக்காக ஓடிக்கிட்டு இருக்குது இந்த விஷயம். அப்போ இது வந்து வெறும் விவசாயிகள் போராட்டமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. விவசாயிகள்னா ஒவ்வொரு சோறு சாப்பிட்ற நம்ம ஒவ்வொருத்தருமே இது போராட்டத்து நமக்கான போராட்டம்னு உணரணும். எப்பன்னா சோறு தான் திங்கிறோம்னா நம்ம இந்த நமக்கான போராட்டம் இதுன்னு எல்லாரும் உணர முடியும் இதை வந்து. அதனால இதை வந்து வெறும் விவசாயிகளின் போராட்டம் அப்படின்னு வெறும் சுருக்கி சின்ன வட்டத்துக்குள்ள பாத்திரக்கூடாது. இது மிக மிக நுட்பமான போராட்டம். இந்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கும் இது சேர்த்து தான் அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கேன். எழுபது எண்பது வயதை கடந்த பெரும் முது முதியவர்கள்லாம் அந்த கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் அங்கேயே போராடிக்கிட்டு அங்கேயே டென்ட் அமைச்சு அங்கேயே தங்கி சமைச்சு சாப்பிட்டு அங்கேயே இருக்கிறாங்க குடும்பமாக. அப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது பேருக்கு மேலே நாற்பதுக்கும் அதிகமான விவசாயிகள் தங்களுடைய உயிரையே விட்டுருக்குறாங்க. உயிர் போயிடுச்சு அந்த குளிர் தாங்க முடியாமல் பல காரணங்களால், மன அழுத்தம், இப்படி பல காரணங்களால் விவசாயிகள் அங்கே இறந்துருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ பேரும் எதுக்காக இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அது நமக்காகத்தான். அப்போ அது அந்த அந்த போராட்டம் என்பது நிச்சயம் வெற்றி அடைய வேண்டும். இப்போ இந்த தீர்ப்பு, அதாவது வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்பது தற்காலிகமாக நாங்கள் இதை நிறுத்தி வைக்கிறோம், எங்களுடைய மறு உத்தரவு வருகின்ற திரும்பி வருகின்ற மறு உத்தரவு, இது தொடர்பாக மறு உத்தரவு நாங்கள் பிறப்பிக்கின்ற வரையில் இந்த தடை தொடரும். இதுக்கிடையில இன்னொரு குழுவும் அமைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையிலே இது வந்து சரியான நோக்கத்தோடு தான் செயல்றாங்களா அல்லது இதுல எதுவும் உள்நோக்கம் இருக்குமா, மத்திய அரசு பின்னாடி இருந்துக்கிட்டு நம்ம சொன்னாதான் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால உச்சநீதிமன்றமே கொடுத்துட்டா சரியா வந்துடும் அப்படின்னு நினைச்சு அந்த உச்சநீதிமன்றத்துக்கு பின்னால் இருந்து இவர்கள் இயக்குகிறார்களா அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால இதெல்லாம் போக போக தான் தெரியும். ஆனால் இவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்க, இவங்க சொல்றதை கேட்கலன்னா இவங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா உடனே இவங்க ஆரம்பிச்சிருவாங்க, இவங்க வந்து காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் உள்ள வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க உளவு அமைப்பு என்ன பண்ணிட்டு இருக்கு, கண்டுபிடிச்ச உடனே நீங்க வந்து கைது செய்ய வேண்டியதானே, ஏன் அதை செஞ்சு பாருங்களேன்.
சும்மா வாய்க்கு வந்து ஏதாவது பேச வேண்டியது. அங்கே போராடுறவங்களாம் காலிஸ்தான் தீவிரவாதி, மாவோயிஸ்ட்டு, அர்பன் நக்சலைட்டு, செப்பரேட்டிஸ்ட்டு, இதுதான் இவங்களுக்கு தெரிஞ்ச நாலஞ்சு வார்த்தை. இதுதான் இவங்க செஞ்சால் இது தேசத்துக்கே நல்லது. அதை ஆமாம் ஆமான்னு ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தேச தேச பற்றாளர். என்னங்க இப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு பேசுனீங்கன்னா நீங்கள் you are anti Indian, you are separatist, நீங்கள் தேச விரோதி, இப்படியே பேசி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இவங்களுடைய தாரக மந்திரமாக இருக்குது. உங்களுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன அரசியல் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. சீமான் சொல்வதை போல பசு மாடு பக்கத்துல பாகிஸ்தான் நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், அவ்வளோதான். வேற என்ன இருக்கு உங்களுக்கு அரசியல் இங்க? இது வந்து கேவலமான வேலை. தயவு செய்து மத்திய அரசு உடனடியாக இதில் தலையிட்டு அவர்கள் இந்த வேளாண் குடி பெருமக்கள் அவங்க போராடுறவங்கள உடனடியாக பேசி இது சுமூக தீர்வு காணணும். இப்போ இது வந்து உச்சநீதிமன்றம் தலையிட்டிருக்கு. இதுவே வந்து மத்திய அரசுக்கு மிக மிக ஒரு எப்படி சொல்றது, தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம்தான் இது. உச்சநீதிமன்றம் தலையிட்டு இப்போ தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஒரு அரசு கொண்டு வந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் தலையிட்டு இது தடை உத்தரவு பிறப்பிச்சதுங்கிறது வந்து இந்த தேசத்தை வழிநடத்தக்கூடிய அந்த மத்திய அரசுக்கு ஏற்பட்ட தலைகுனிவு தான் நான் பார்க்குறேன். இப்படித்தான் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த டூ ஜி பெருசாக வந்தப்போ அப்போ பெரிய விஷயமா பூதாகரமாக வெடிச்சு நம்ம நாடாளுமன்றத்தையே முடக்கி நாடாளுமன்றமே செயல்பட முடியாமல் பண்ணிட்டு இருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சி மற்ற எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து. அப்போது உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஏற்கனவே அப்போ ஏற்கனவே இந்த அலோகேஷன் நடந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பேசிஸில் நடந்த அந்த அத்தனை லைசன்ஸையும் அந்த குறிப்பிட்ட காலங்கள் நடந்த நூற்றி இருபத்தி ரெண்டு லைசன்ஸையும் இவங்க வந்து கேன்சல் பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி பெஞ்ச் இது பண்ணுச்சு. அதை போல இப்போ இவங்க வந்து ஒரு தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சட்டத்தை அதை நாங்கள் த எங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு கூடிய அதிகாரத்துக்கு உட்பட்டு இதை நாங்கள் தடை உத்தரவு பிறப்பிக்கிறோம், நாங்கள் மறு உத்தரவு பிறப்பிக்கின்ற வரை இந்த தடை தொடரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஒரு ஜனநாயக நாட்டில் நீதி கடைசியாக நம்ம நம்புறது நீதிமன்றங்களைத்தான். அங்கே ஏதோ கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இது இதன் மூலமாக இந்த போராடக்கூடிய நம்முடைய வே வேளாண்குடி மக்களுக்கு ஒரு விடிவு வந்தால் மிகுந்த மகிழ்ச்சி தான். இது கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்றது உலக நாடுகள் அத்தனையும் கவனிச்சுக்கிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் அந்த ஆதரவு குரலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். உச்ச நீதிமன்றம் தானாக முன்வந்து இது முன் கையில் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். பார்ப்போம், மிக விரைவில் இது ஒரு முடிவுக்கு வரணும், நல்ல முடிவாக இது அமைய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அந்த எதிர்பார்ப்போடு நாம் காத்திருப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.